சார், இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி. இந்த வீடியோ எப்படின்னா ஃபிசிக்கல் பற்றி நான் ஓவராலாக சொல்ல போகிறேன். நீங்கள் ஆர்மியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எஸ்எஸ்ஜிடியாக இருக்கட்டும், சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் எதாக இருக்கட்டும், ஃபிசிக்கலுக்கு வந்து நாங்கள் வந்து 100% நல்லபடியாக ட்ரைனிங் கொடுக்குறோம். நல்லபடியாக ட்ரைனிங் கூட என்ன, நல்லா கேட்டுக்குங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஆர்மினா உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ் 10 ப்ளவுஸ் ஃபிசிக்கல் இருந்தால் நீங்கள் ரிட்டன் இருந்தால் உள்ளே போயிடலாம். இதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதான் நம்ம பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் போலீஸ். போலீஸ்க்கு என்னது? ரோப்பு. அடுத்து என்னது? Long jump. Long jump 2 star, rope 2 star. Running ஆட்டோமேட்டிக்காக ஓடிடுவீங்க. இது நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஓகே, அது ஃபிசிக்கல் எவ்வளோ வருது? 24 மார்க்கு. நல்லா கேட்டுக்குங்க. இந்த சும்மா வீடியோக்காக நான் சொல்லலை. நாங்கள் காலைல 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம். போலீஸுக்கு 24 மார்க்கு. இதில் எந்த டவுட்டே வேணாம். பாருங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் வீடியோக்காக நான் சொல்லலை. நம்ம ட்ரைனிங் அந்த மாதிரி டாப்பாக இருக்கும். காலைல 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம், ஒரே கசக்குத்தான். உங்களுக்கு 24 மார்க் எடுக்கிறது நீங்கள் என்ன நம்ம செய்யணும் செய்வோங்க. உங்களுக்கு கயிறு ஏறணும் இல்லையா, ஹேண்ட் பவருக்கு என்னென்ன ட்ரைனிங் அத்தனையும் கொடுப்போம். லாங் ஜம்ப் தாண்டணும் இல்லையா, முட்டி கீழே என்னென்ன ட்ரைனிங் இருக்குது அத்தனையும் கொடுப்போம். உன்னை தவ வச்சு விடுவான். காலையில் சாயந்தரம் நாள் தூங்க மாட்டேன். நாங்கள் காலையினால தூங்க மாட்டோம், நைட்டு தான் உங்களுக்கு தூங்க விடுவோம். அந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இன்ட்ரெஸ்ட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறீங்களோ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ட்ரைனிங் நடக்கும். ஓகே, அடுத்து எஸ்ஐஜிடி நல்லா கேட்டுக்குங்க. 5 கிலோமீட்டர் பேசிக் மெயினுங்க. ஆமாம், அவங்களுக்கு ஜஸ்ட் வேணும். 5 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டரு 20 கீழே. அவங்க 24 சொல்கிறாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. 24 விட வேணாம். 20 நிமிஷத்துக்குள்ள 19. ஏன் என்கிட்ட போன செலெக்ஷனில் வந்து 17:30க்கு வந்த ஒரு பையன், மேலூர் பையன், 17:30. அதுக்கு தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக கொடுப்போம். எஸ்ஐஜிடிக்கு, சிஆர்பிஎஃப்க்கு, பிஎஸ்எஃப்க்கு, தமிழ்நாடு போலீஸுக்கு, ஆர்மி எதாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலுக்கு நாங்கள் பக்கா பண்ணி கொடுக்குறோம். பாஸ் தான், அதில் ஃபெயிலுக்கு வேலை கிடையாது. நம்பர் 1 ஃபிசிக்கல் என்ன. அடுத்து ஹைட்டு. ஹைட்டில் நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் ட்ரைனிங் கொடுப்போம். வந்தாலும் வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் பரம்பரை. அதாவது பரம்பரைன்னு அப்படி அம்மா அப்பா தாத்தா பாட்டி அப்படி அந்த ஹைட்டில் அது மாதிரி வரும். உயரம் வரும் வராது சொல்ல முடியாது. பட் ஜஸ்ட்டு பண்ணி கொடுக்கலாம், இது டவுட்டே வேணாம். அடுத்து ரன்னிங் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து லாங் ஜம்ப் 2 ஸ்டார் வாங்கி கொடுக்கலாம். ரோப்பு 2 ஸ்டார் வாங்கி கொடுக்கலாம். இதில் டவுட்டே இல்லை. என்னங்க, ஹைட்டு வெயிட்டு ஜஸ்ட் இதான் முடிஞ்சிச்சு. அதனால் ஃபிசிக்கலுக்கு நல்லா கேட்டுங்க. ஃபிசிக்கலுக்கு உங்களுக்கு வெறும் 5000 தான். இதில் 5000 என்னது? சாப்பாடு கொடுத்துருவான், தங்கு வசதி கொடுத்துருவான், பயிற்சி கொடுத்துருவான். வேறு எந்த காசும் கிடையாது. 5000த்தில் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ். நல்லா கேளுங்க. நீங்கள் எக்ஸாமு ராத்திரி முதல்ல படிக்கலாம். ஆனால் ஃபிசிக்கல் செஞ்சால் தான், இப்போ கயிறு ஏறினா தான் ஏற முடியும். அடுத்து லாங் ஜம்ப்பு, அந்த டேக்டிக்கல் ஃபவுலு நல்லா கேட்டுக்குங்க. ஃபவுலை அரெஸ்ட் பண்ணுறோம், ஃபவுலே வராது. அந்த மாதிரி ட்ரைனிங். ஃபவுல் இல்லாமல் தாண்டுங்க, நீங்கள் பாஸுங்க.
இது நான் ஃபவுலோட நீங்கள் 3 ஸ்டார் தானுங்க, 4 ஸ்டார் 5 ஸ்டார் எது என்ன யூஸு? ஃபவுல் மெயின். நம்ம அது மேக்ஸிமம் பாருங்கள், ஓடும்போது ஒவ்வொருத்தருக்கு மனசில் வரும், சரி நம்ம தாண்டிடுமா, ஃபவுல் ஆயிருமா, வேணாமா, ஃபவுல் ஆகுமா ஆகாதா, அதன்றதை 100% மறந்துடு. உறுதுணையாக உனக்கு ஃபவுலே வராது. அந்த மாதிரி டாக்டிக்கல், அந்த மாதிரி ட்ராக்ஸ், அந்த மாதிரி ட்ரிக்ஸ் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஃபவுலே வராது. நீங்கள் பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு 2 ஸ்டார் கண்ணை மூடி கொடுத்துருவோம், இல்லை சந்தேகமே வேணாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஃபிசிக்கலில் எங்களுக்கு பைத்தியமுங்க. நீங்கள் எஸ்எஸ்சிடி வர்றீங்களா, 5 கிலோமீட்டர் பாஸ் ஆகணும், ஜஸ்ட் பாஸ் ஆகணும். நீங்கள் வேற என்னங்க இருக்கு? Medical normal. அதுக்கு மெடிக்கலுக்கு என்ன செய்வோம் நாங்கள்? கண்ணுக்கு, காதுக்கு, பல்லுக்கு, இந்த வேர்வை, கை தேர்வை, நடுக்கத்துக்கு, இந்த கை பெண்டு, அப்புறம் ஃப்ளாட் போட்டு முட்டி ஒட்டுறது, வேறு ஏதாவது சின்ன சின்னது ஒவ்வொரு நாங்கள் கொடுப்போம். அதுக்கெல்லாம் டாக்டர் இருக்காரு, சொல்லி கரெக்டான முறையாக பண்ணுவோம். அதை விட்டுவிட்டு மெடிக்கலுக்கு நீ தம்பி இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடு, அந்த டாக்டர்லாம் கிடையாது. எங்கள் கைடு, நான் ஆர்மி தானே. இப்போ நானும் செலெக்ஷன் போயிருக்கோம், மெடிக்கல் நாங்கள் போயிருக்கோம். இதில் என்னென்ன ஃபால்ட்டு வரும், என்னென்ன செய்ய வரும், கை நடுக்கிறதுக்கு அதுக்கு டேப்லெட் இருக்குது, அது செய்யணும், என்ன மாதிரி நிற்கணும். அடுத்து கண் பார்வைக்கு, கிட்ட பார்வை தூர பார்வை என்னம்மா பிரச்சனையா, அதுக்கு டாக்டர் இருக்காங்க, கைட் பண்ணுவோம். வேற எங்கே பிரச்சனை உங்களுக்கு? மற்றபடி மெடிக்கல் நார்மலாக தான் இருக்கும், பயப்பட தேவையில்லை. நீட்னஸ் மெடிக்கலாக பயப்படக்கூடாது. அதுக்கடுத்து என்னது? நீட்னஸ் கரெக்டாக இருக்கணும். எஸ் சார், நோ சார். என்னது? நீ ஆர்மியில் சர்வீஸ் பண்ணா எஸ் சார் நோ சார் 2 மந்த் கேரி பண்ணால் போதும், நீ ஃபிட்டு. மற்றபடி நான் அப்படி நீ இப்படி அந்த டைலாக்ல அடிக்கக்கூடாது. என்னம்மா சொல்கிறாங்களா, ஓகே சார் முடிஞ்சு போச்சு, thank you sir முடிஞ்சு போச்சு. இதான் சர்வீஸு. இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, உங்கள் சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் ஆர்மியில் இருப்பாங்க. என்ன சார் யூடியூப்பில் ஒரு இப்படி இப்படி போட்டாரே இவர், yes sir thank you sir, yes sir thank you sir, இந்த வாரத்தை கேரி பண்ணு, நீ ஆர்மிலே ஆகட்டும் போலீஸாக இருக்கட்டும், நீ பாஸ் ஆயிடுவான்னு சர்வீஸ் பண்ணலாம்னு சொல்கிறாருன்னு கேளுங்க. நம்மகிட்ட என்னன்னா நம்ம வாழெல்லாம் மடக்கி வச்சுக்கணும், எந்த நீட்டக்கூடாது. என்ன சொல்கிறாங்களோ அதை கெட்ட மட்டும் போயிட்டே இருக்கணும். Obey order discipline, obey order discipline ரெண்டு இருந்துச்சா ஆர்மியாக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் நீ ஃபிட்டியா. இதில் என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு தேவைன்னா டியூட்டி வேணும், சம்பளம் வேணும், ப்ரொமோஷன் வேணும். இதே ப்ரொமோஷன் பேமெண்ட்டு அவ்வளோதானே. வேறு என்ன? நல்லா சாப்பிட விட்றாங்க, நல்லா பெனிஃபிட் கொடுக்குறாங்க, நல்லா மெடிக்கல் ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. வீட்டுக்கு இருந்த மிலிட்ரி அப்படியே தைரியமாக ஸ்டில்லாக அப்படி நிற்கிறீங்க, யூனிஃபார்ம் போட்டு கெட்டப் பண்ணுறீங்க. மேரேஜுக்கு முன்னால், மேரேஜ் ஆகிட்டா குழந்தை குட்டி ஓகே, மேரேஜுக்கு முன்னால் லீவ் வர்றீங்க, அப்படியே அப்படியே ஸ்டைல் பண்ணி அப்படியே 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 இறக்கி ஏற்றி அப்படியே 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 அவ்வளோ பவராக இருக்கீங்க. யூனிஃபார்ம், ஆர்மி, போலீஸு, எவ்வளோ எவ்வளோ ப்ரௌடு.
அதெல்லாம் வேணும்னா என்ன செய்யணும்? ஃபிசிக்கல். யாருக்கு ஃபிசிக்கல் மார்க்கு தூக்கி விடுது? நீங்கள் ஆர்மியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எஸ்எஸ்சிபியாக இருக்கட்டும், ஃபிட்டு. ஓகேங்களா? ஃபிசிக்கலாக டாப்பாக ட்ரைனிங். பலவான்னு பேச விரும்பல. கோச்சிங் ஃபீஸு 5000. சாப்பாடு, மதிய சாப்பாடு unlimited. Morning evening tiffin control. வாரத்துக்கு ஒரு நாள் நான்வெஜ், ஒரு நாள் முட்டை, ஒரு நாள் தட்டைப்பயிறு, ஒரு நாள் சுண்டல், ஒரு நாள் கீரை. முடிஞ்சது சேருங்க. 5000 ரூபாய் தாங்க இது. வாங்க, யார் யார் விருப்பம் இருக்குது நம்ம சென்டருக்கு வாங்க. இது 7 ஸ்டார் ஆர்மி அகாடமி, சிங்கம்புணரி சிவமாட்டம். சரிங்களா? ஓகே. இது எங்கே இருக்குன்னா, இப்போ மதுரையிலேருந்து வருவோம், மாட்டுத்தாவணி. மாட்டுத்தாவணியில் பொன்னமராய் பஸ் ஏறுங்க, நேரம் சிங்கம்புணரி. பொன்னமராய் போகுது, சிங்கம்புணரி இறங்கிங்க. அடுத்து திண்டுக்கல் காரைக்குடி பஸ் ஏறுங்க, நேராக காரைக்குடி பஸ்ஸு போகும். அது இடையில சிங்கம்புணரி இறங்கிங்க. இங்கிட்டு காரைக்குடி போங்க, திண்டுக்கல், காரைக்குடியில் திண்டுக்கல் பஸ் ஏறுங்க, நேராக சிங்கம்புணரி இறங்கிங்க. அடுத்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலேருந்து நேராக வாங்க திருப்பத்தூர், சிங்கம்புணரி. இவ்வளோதாங்க, வேறு எந்த ரூட்லாம் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணலாம். செல் நம்பர் சொல்கிறீங்க, கேட்டுங்க. நாங்கள் போட்டிருப்பேன், இருந்தாலும் 9943415471 இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. எனி டவுட் பண்ணலாம். நல்லா மறுபடியும் சொல்கிறேன், ஃபிசிக்கலுக்கு வெறித்தனங்க. உங்களை பாஸ் பண்ணி வைக்கிறேன்னா எங்களுக்கு தூக்கமே வராதுங்க. எங்கே நீ இது போலீஸ் வர்றியா, 24 மார்க் அடிக்க ராத்திரி மாதிரி உழைப்புங்க, ஒரே வெறித்தனம்ங்க. ஆர்மிக்கு வர்றியா, ஃபர்ஸ்ட் பேஜ் 10 ப்ளஸுங்க. இதேங்க வேலையே. ஓகேங்களா? யாருக்கு விருப்பமுங்க நம்ம சென்டர்லாம். Okay, thank you, Jai Hind.